Hello friends, welcome back K P ASTRO channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக ஒரு அதிரடியான ஒரு ஆன்மீக தாள்களையும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டான ஒரு ஜோதிட தாள்களையும் நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி இதை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதமான எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய முக்கியமான நாட்கள் வரும். அதனால் இந்த மாதம் சாதாரண மாதம் கிடையாது. இப்போ அந்த மாதிரி முக்கியமான ஆன்மீக சம்பந்தப்பட்ட நாளானது வரப்போகுது. அது என்னைக்குன்னா ஆகஸ்டுடைய இருபத்தி ரெண்டாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய ஆறாம் நாள், கிழமை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. ஆவணி மாதத்தில் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர அமாவாசை. இந்த அமாவாசை வந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. இந்த அமாவாசை அன்னைக்கு பிரபஞ்சத்தில் அதிகமான சக்திகள் நிறைந்து காணப்படும். அதனால் இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது, ரொம்பவே சக்தி வாய்ந்த ஆன்மீக அமாவாசையாக கருதப்படுது. ஜோதிட ரீதியாக இந்த அமாவாசையில் நிறைய கிரகங்களிடையே முக்கியமான யோகங்கள் வந்து உருவாகுது. அதனால் இது வந்து ஜோதிட ரீதியாகவும் முக்கியமான நாளாக கருதப்படுது. இந்த அமாவாசைக்கு பிறகு கிரகங்களில் ஏற்படக்கூடிய யோகங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசைங்கிறதுனால ஆன்மீக ரீதியாக பரிகாரம் செய்ய ரொம்ப உகந்த நாள். ஸோ ஆன்மீக ரீதியாக என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். முதல்ல பரிகாரம் செய்யறதை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த டைம் வரக்கூடிய அமாவாசை அதிசக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த அமாவாசை திதி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் சிறப்பு நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கு. அதாவது சுக்கிர பகவானுடைய நட்சத்திரங்களில் இந்த நட்சத்திரம் ஒன்று. அதனால் இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது, ஒரு பயங்கரமான அமாவாசை. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் பல வருட பிரச்சனைகளுக்கு நமக்கு தீர்வு கொடுக்கும். அதனால் இந்த அமாவாசையில் கண்டிப்பாக பரிகாரம் செய்கிறது நல்லது. சரி, பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத வாங்க அதிரடியாக பார்க்கலாம்.
இந்த அமாவாசையில் சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து குளிக்க வேண்டும். குளிக்கக்கூடிய வெதுவெதுப்பான தண்ணீரில் ஒரு கைப்பிடி கல்லுப்பு, ஒரு சிட்டிகை விபூதி போட்டு குலதெய்வத்துடைய பெயரை சொல்லி குளித்துடணும். அப்புறம் உங்களுக்கு தாய் தந்தையர் இல்லை என்றால் திதி தர்ப்பண காரியங்கள் எல்லாம் முறையாக செய்யணும். ஏன்னா அமாவாசை வழிபாடு தவறாமல் செய்யணும். அதுதான் முதல் விஷயம். அப்புறம் அமாவாசையில் காலையில் எழுந்து சுத்தமாக குளித்துட்டு ஒரு பெரிய வெண்பூசணி ஒன்று கடைக்கு போய் வாங்கி கொள்ளுங்க. பேரம் பேச வேண்டாம். பூசணிக்காய் தரமானதாக இருக்கணும். வாங்கி வந்த பூசணிக்காயை மஞ்சள் தண்ணீரில் கழுவி இரண்டாக வெட்டி ஒரு தாம்பழத்தட்டில் அல்லது ஒரு வாழை இலையின் மீது வைத்திருங்க. உங்கள் வீட்டில் ஈசானிய மூலையில் இந்த வெட்டிய பூசணிக்காயை வைக்கணும். அவ்வளவுதான் பரிகாரம். இது அமாவாசை காலையில் எழுந்து குளித்து விட்டு காலை எட்டு மணிக்கு முன்பாக இதை வாங்கி வந்து உங்கள் வீட்டு ஈசானிய மூலையில் வைக்கணும். இதை தாய் தந்தை உள்ளவர்கள், தாய் தந்தை இல்லாதவர்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஈசானிய மூலங்கிறது ஒன்றும் இல்லை, சனி மூலையை தான் சொல்லுவாங்க. உங்கள் வீட்டில் வடக்கு கிழக்கு சந்திக்கக்கூடிய இடம் இருக்குல்ல, அந்த வடகிழக்கு மூலை தான் ஈசானிய மூலை. அங்கே தரைப்பகுதியில் தான் இந்த வெட்டிய பூசணிக்காயை வைக்கணும். டேபிள் மீது வைக்கக்கூடாது. இந்த அமாவாசை தினம் முழுவதும் அந்த பூசணிக்காய் உங்களுடைய வீட்டிலே இருக்கட்டும். அமாவாசை அன்னைக்கு இரவு ஒன்பது மணிக்கு மேலே அந்த வெட்டி வைத்த பூசணிக்காய் துண்டுகளை எடுத்து ஒரு கேரி பேக்கில் போட்டு கட்டி வீட்டுக்கு ஒதுக்குப்புறமாக கொண்டு போய் போட்டு விட்டு வரணும். குப்பை தொட்டியில் தான் போட முடியும் என்றால் குப்பை தொட்டியில் பூசணிக்காயை போட்டு வீட்டுக்கு வெளியில் கொண்டு போய் வைத்து விடுங்க. வீட்டுக்குள்ளேயே வைக்க வேண்டாம். இந்த அமாவாசை திதியில் வெட்டிய வெள்ளை நிற பூசணிக்காய் உங்கள் வீட்டில் இருந்தால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றலும் அதை தன்னகத்தே எடுத்துக்கொள்ளும். உங்கள் வீட்டில் பிரச்சனைகளுக்கு காரணமாக எந்த ஒரு விஷயம் இருக்கிறதோ அந்த ஒரு விஷயத்தை சரி செய்ய இந்த பூசணிக்காய் பரிகாரம் உங்களுக்கு பயனுள்ளபடி அமையும். உதாரணத்திற்கு வீட்டில் கண் திருஷ்டி இருக்குது, எதிர்மறை ஆற்றல் இருக்குது, யாரோ ஒரு நபர் வந்து உங்களுடைய வீட்டுக்கு ஏவல் பில்லி சூனியை வச்சுட்டாங்க, வீட்டில் இருப்பவர்களுக்கு சண்டை சச்சரவு, மன நிம்மதி இல்லை, வீட்டில் சுபகாரிய தடை, இந்த மாதிரி பல வருடங்களாக உங்களை துரத்தி வரக்கூடிய அந்த ஒரு பெரும் கஷ்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க இந்த தினம் செய்யக்கூடிய எளிய பரிகாரம் உங்களுக்கு நல்லதொரு வழியை காட்டும். இந்த பரிகாரத்திற்கான பலனை அடுத்த பதினைந்து நாட்கள் நீங்கள் உணர்வீங்க. நம்பிக்கை இருந்தால் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதிசக்தி வாய்ந்த இந்த தினத்தை யாரும் தவற விட வேண்டாம். இந்த பரிகாரத்தை மற்ற அமாவாசை நாளில் செய்வதை காட்டிலும் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய அமாவாசையில் செய்வது மிக மிக சிறப்பு. அதனால தான் இந்த அமாவாசையில் பரிகாரம் செய்கிறத இவ்வளோ தூரம் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இப்போ அமாவாசைக்கு பிறகு உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் தனுசு ராசி மூலம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பிறருக்கு நல்வழி காட்டக்கூடிய மனம் கொண்ட உங்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு அதிர்ஷ்டமாக இருக்கும். பாகிஸ்தானத்துக்கு சூரியன் பயிற்சியாகி ஆட்சி பெறுவதால் கடந்த மாத நெருக்கடி காணாம போகும். பெரியவருடைய ஆதரவு தெய்வ அனுகூலம் உண்டாகும். கேது கேந்திர பலம் பெற்று ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைப்பதோடு ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு வரும். தன குடும்பஸ்தானத்திற்கு குருவின் ஒன்பதாம் பார்வை உண்டாவதால் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். உங்கள் பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் வந்து குருவோடு இணைந்து சஞ்சரிப்பதால் நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். உடலை வாட்டி கொண்டிருக்கக்கூடிய நோய் விலகும். நம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா நினைத்ததை சாதிப்பீங்க. புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். புதிய சொத்து சேரும். ஸோ மாணவர்கள் படிப்பில் முழுமையான கவனம் செலுத்துவது நல்லது. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப அமாவாசைக்கு பிறகு நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் பூராடம்ல பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உலக அறிவும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பெற்று வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு யோகமாக இருக்கும். நட்சத்திரநாதன் சுக்கிரன் வந்து பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்ப்பு நிறைவேறும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். ஆறாவது இடத்துல உங்கள் பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் குருவோடு இணைந்து கரெக்டாக வந்து குரு மங்கள யோகம் உண்டாகி உங்கள் நிலையில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். உங்கள் ஆற்றல் அதிகரிக்கும். போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு குறையும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். குடும்பத்தில் சுப செயல் நடப்பதற்கான அறிகுறிகள் தோன்றும். குருவின் பார்வைகள் தொடர்ந்து உங்கள் நிலையை பாதுகாக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணவரவை வழங்கும். செய்து வரக்கூடிய தொழிலில் லாபம் ஏற்படும். பார்த்து வரக்கூடிய உத்தியோகத்தில் விரும்பிய மாற்றம் உண்டாகும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். விவசாயிகள் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டியதாக இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இதற்கேற்ப நடந்து பலனடையணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் உத்திராட ஒன்றாம் பாதத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. புத்தி சாதுரியமும் கொண்டு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி மாத அமாவாசைக்கு பிறகு நன்மைகள் நிறைந்ததாக இருக்கும். மெயினாக சூரியன் வந்து அஷ்டமஸ்தானத்தை விட்டு பாகிஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் கடந்த டைம் ஏற்பட்ட நெருக்கடிகள்லாம் வந்து விலகும். திறமையானது வெளிப்படும். எதிர்பார்ப்போடு மேற்கொள்ளக்கூடிய வேலைகளில் லாபம் உண்டாகும். அரசு வழியில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். விஐபிகள் தொடர்பு தெய்வ அருளும் உங்கள் நிலையை உயர்த்தும். செவ்வாயின் சுக்கிரனும் உங்கள் நிலையில் உயர்வை ஏற்படுத்துவார். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் பலம் இழந்து பின் வாங்குவாங்க. வியாபாரத்தில் இருந்த போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. வழக்கு விவகாரம் சாதகமாக அமையும். ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை ஏற்படும். தைரியமும் துணிச்சலும் உண்டாகி நினைத்ததை சாதிப்பீங்க. உங்கள் ராசிநாதன் குருவின் பார்வைகளால் தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்றவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். ஒரு சிலர்லாம் புதிய சொத்து, வாகனம் என்று வாங்குவீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடந்தேறும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை உண்டாகும். எத்தனை பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விடுபட முடியும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு வரும். விவசாயிகளுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் தோன்றும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அதனால் இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஸோ அவ்வளோதாங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணுங்கள். இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.